நம்மளை நம்ம ஆசான் ஆக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? நம்ம Meditation பண்ணணும். செகண்ட் வந்து நம்ம அவேர்னஸாக இருக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, இப்போ கண்ணாடி முன்னாடி போய் நீங்கள் நின்னா யார் தெரிவா? நீங்கள் போய் நிற்கிறீங்கன்னா நீங்கள் தான் தெரிவிங்க, நான் தெரிய மாட்டேன் இல்லையா? அப்போது நீங்கள் நிற்கும் போது you should feel better that how am I. See, எந்த மாஸ்டர் சொன்னாலுமே டு பி ஃப்ராங்க், பிளைண்டாக நம்பக்கூடாது. You should practice yourself, experiment பண்ணணும். இவங்க சொல்கிறாங்களே இது கரெக்டாக இருக்குமோ? இப்போ நம்ம உட்காரும்போது நம்மளுக்குள்ள already before going to the meditation we doesn't know தாட்ஸ்னா என்னன்னு தெரியாது இல்லைங்களா? இந்த மூவியில் பார்ப்போம், ஒரு லவ்வர்ஸ் ஜாயின் பண்ணுறதோ, ஒரு ஃபேமிலியில் அட்டாச்மெண்ட், இந்த மாதிரி தான் தெரியும். ஒன்ஸ் நீங்கள் Meditation இல் உட்காரும் போது தான் ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு 60,000 எண்ணங்கள் வருமா. இப்ப பாருங்க, இந்த இதே உலகத்துல தானே பணக்காரரும் இருக்காங்க, ஏழையும் இருக்காங்க. ஏன் டிஃபரன்ஷியேட் இருக்கு? Why? Because they like their souls like that, your souls like this. So we can't do anything. Depends upon our soul journey. We came to take a birth here and we are surviving. அப்போ என்னென்னலாம் கர்மாஸ் இருக்கோ அதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா நடந்துட்டே இருக்கும். அப்படி நடக்கும்போது நம்ம என்ன பண்ணோம்? நம்மளுக்கு ஓகே, ஃபர்ஸ்ட் மோட் என்னன்னா ஆக்செப்ட் பண்ணணும். ஸோ நம்ம விடுற காத்துமே நம்மளுக்கு சொன்னோம்ல, for what we are fighting here, எதுக்கு இந்த போராட்டம், எதுக்கு மன உளைச்சல், எதுக்கு இந்த கஷ்டங்கள்? So be relax, okay happen. See, sometimes வந்து கோபம் வரும், எதுக்கு எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, நான் ஏன் பண்ணேன்? நிறைய பேர் கேட்டுக்கிறோம் இல்லையா, ஏன் நமக்கு மட்டும் நடக்குன்னா, you have to come out from that. நம்ம என்ன பண்றோம்னா, நம்மளோட அகந்தை, நம்மளோட ஈகோ அப்படிங்கிற கண்களால நம்ம என்ன பண்றோம், எங்கேயாவது கடவுள் நேரா வந்து காட்சி அளிப்பாரா? நம்ம எவ்வளோ லைஃப்ல பார்த்துருக்கோம், ஏதோ சம் ஆக்சிடென்ட் நடக்க போகும், சம்படி யாரோ வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, இப்ப கடவுள் மாதிரி வந்து காப்பாத்தினீங்க. நம்ம வணக்கம் மாஸ்டர்ஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு ஆசானா ஆகணும்னா என்னன்னா, இப்ப நான் சொல்றதை நீங்க கேக்குறீங்க இல்லைங்களா, இதுவே ஒரு பெரிய ஆசானுக்கு உண்டான அறிகுறி தான். ஏன்னா எப்ப நம்ம காது வந்து யாராவது சொல்றதை ஃபர்ஸ்ட் கேட்கிறோமோ அப்போ வந்து நீங்க ஓப்பன் ஹார்ட்டா இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படின்னா என்னன்னா, you are welcoming something. உங்களுக்குள்ள வந்து ஏதோ தெரிஞ்சுக்க விருப்பப்படுறதாலதான் நம்ம இங்க இத்தனை பேர் உட்காந்துருக்கோம். நிறைய பேர் வந்திருந்தாங்க, அதுல பாதி பேர் போயிட்டாங்க. ஏன்னா இந்த இடத்துக்கு வர்றதுங்கிறதே ஒரு பெரிய விஷயம், வந்ததுக்கு அப்புறம் சில விஷயங்கள் கேட்குறோங்கிறது அதை விட பெரிய விஷயம் இல்லைங்களா? ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து நம்மளோட லைஃப்க்கு நம்ம ஆசானா அப்படி இருக்கிறது எப்படி மேம் அந்த மாதிரி முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். எப்படின்னா, நீங்க ஆசான் ஆகணும்னா, இப்போ ஒரு டீச்சர் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காலேஜ்லயோ ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஆகுறாங்கன்னா அதுக்குண்டான சில படிப்புகள் படிக்கணும் இல்லையா? படிச்சு எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் தான் ஒரு 10 பேர் ரிகக்னைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஓகே இவங்க வந்து ஒரு நல்ல டீச்சர் அப்படிங்கிறத ரிகக்னைஸ் கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இங்க நீங்க யாருக்கும் ப்ரூஃப் பண்ண தேவையில்லை, ஆனா உங்களை நீங்க ப்ரூஃப் பண்ணிக்கணும். எப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க உங்களுக்குள்ள நிறைய டெஸ்டிங் வச்சுக்கணும். எப்படி? ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சமா உங்களோட வயசு என்னவோ அவ்வளோ நேரம் Meditation பண்ணணும். ஓகே, அதுக்கப்புறமா ப்ரெசன்ட்ல இருக்க முயற்சி பண்ணணும். இப்போ நம்ம இங்க இருக்கோம், இந்த டாபிக் என்ன சொல்ல போறாங்க, அந்த அந்த ஒரு திங்கிங் மட்டும்தான் நம்ம மைண்ட்ல இருக்கணும். கரெக்டுங்களா? அதே மாதிரி ஒரு ஒரு விஷயங்களும் நம்ம பண்ணும்போது நம்மளுக்குள்ள அவேர்னஸ் இருக்கணும். நான் என்ன பண்றேன், ஓகே, ஹியூமன் பீயிங்ஸ் எல்லாருமே தப்பு பண்றதுக்கு கூட உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, இருந்தாலுமே அதையும் தாண்டி நான் இப்ப இப்படி எதுக்கு பண்ணிட்டு இருக்கேன், you have to come back to your position. ஒரு விஷயம் பண்ணிட்டீங்க, இப்ப நானே வந்து பாத்தீங்கன்னா கோவப்படுறேன். ஓகே, நான் ஏன் கோவப்படுறேன்? ஓகே, இங்க வந்து நான் மெதுவா கூட சொல்லலாம் இல்லையா? என்னோட அந்த டிராமாட்டிக்கலா பண்ணாம I can be calm, அதையும் பண்ணலாம். பட் என்னன்னா சில நேரத்துல சில விஷயத்துல அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் நடக்கும். We can't do anything for that. Okay, அது வந்து எங்க எப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா எப்படி தெரிய வரும் once you are in a meditation position. So அதுக்கு நீங்க ஒரு ஆசான் ஆகணும்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், உங்களை நீங்க தயார்படுத்திக்கணும். வருஷமா வந்து நம்ம கண்ணே மூடி இருக்க மாட்டோம், எப்போ தூங்கும் போது மட்டும்தான் மூடுவோம். ஏன்னா நம்மளுக்குள்ள அந்த ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். Why? Because future பத்தி இல்லையா, நடந்து முடிஞ்சதை பத்தி, இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டோமே அதனால நம்ம லைஃப்ல என்ன ஆயிடுமோ அப்படின்ற ஒரு கவலை. நாளைக்கு இந்த விஷயம் நடக்க போகுது, அதுக்கு நான் எப்படி ரியாக்ட் பண்ண போறேன் அப்படிங்கிற ரெண்டாவது கவலை. இதனால என்ன ஆகும்னா நம்ம கண்ணை மூடியே உட்கார மாட்டோம். கரெக்டா? இப்போ இந்த Meditation சொன்னதுக்கு அப்புறம் என்ன பண்றோம், நம்மளை நம்மளே கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். எப்படி? நீ வந்து உன் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காரணும், உன் மனசு சொல்றதை நீ கேட்கணும். ஓகே, அப்பதான் வந்து நம்ம என்னங்கிறது நம்மளுக்கு தெரியும். வேற இப்போ நம்ம உட்காரும் போது நம்மளுக்குள்ள already before going to the meditation we doesn't know தாட்ஸ்னா என்னன்னு தெரியாது இல்லைங்களா? இந்த மூவில பார்ப்போம், ஒரு ஒரு லவ்வர்ஸ் ஜாயின் பண்றதோ ஒரு ஃபேமிலியில அட்டாச்மெண்ட் இந்த மாதிரி தான் தெரியும். ஒன்ஸ் நீங்க Meditation ல உட்காரும் போதுதான் ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு 60,000 எண்ணங்கள் வருமா. அப்போ நீங்க அந்த ஒரு நாளைக்குங்கிறத எத்தனை வருஷமா நீங்க மெடிடேட் பண்ணல இல்லையா? இப்ப எனக்கு ஃபார் எக்ஸாம்பிள் 44 இயர்ஸ். இந்த 44 இயர்ஸ்ல நான் எத்தனை வருஷமா Meditation பண்ணலன்னா என்னோட எண்ணங்கள் இருக்கும். ஒரு ஹார்ட் டிஸ்க்ல எவ்வளவு ஸ்டோர் ஆகும், அவ்வளோக்கு அவ்வளவு நம்ம பிரெயின்ல ஸ்டோர் ஆயிருக்கும். ஸோ இப்போ அதெல்லாம் அரேஸ் பண்ணணும். எப்படி பண்ணணும்? ஒரே நாள்ல முடியுமா? It Khan possible இல்லையா? We can do a magical or மேஜிக்கும் பண்ண முடியாது, என்ன சொல்றது, ராக்கெட் சயின்ஸும் பண்ண முடியாது. We have to go with the practical. Time ஹீல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஃபர்ஸ்ட் 10 மினிட்ஸ் ஸ்டார்ட் பண்ணணும். உட்காரும் போது நிறைய எண்ணங்கள் வரும். எதெல்லாம் யோசிக்கலையோ அதெல்லாம் அப்பதான் வரும்.
லேடிஸ்க்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணணும் இல்லையோ, ஜென்ஸ்க்கு என்னோட ஆஃபீஸில் என்ன பிரச்சனையோ என்னவோ ஃபோன் எடுத்து பார்க்கணும். ஏன்னா when you are sitting at the meditation, compared to your positivity, negative is having a more than stuff enough. உங்களை உட்கார விடாது. How come நீ வந்து இத்தனை வருஷமா இப்படி இருந்துட்டு ஆல் ஆஃப் சடன் நீ எப்படி மாறலாம், புனிதா கமான், நான் சொன்னது தான் நீ கேட்கணும் அப்படின்னு என்னோட நெகட்டிவிட்டி என்ன இழுக்கும். You should be very stubborn that I want to go with என்னோட லைஃப் பர்பஸ்க்காக நான் இங்கே என்ன பண்ணணும்னு நினைக்கிறேனோ அதை நான் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். Because நீங்கள் உங்களோட லைஃப்ல ஒரு ஆசான் ஆகணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? எல்லாருமே நினைக்கிறோம் தானே. எப்போ பார்த்தாலும் கோயிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணும்போது எனக்கு இதை கொடு, நான் உனக்கு அதை கொடுக்குறேன். ஓகே, இது என்ன ஆயிடுதுன்னா ஒரு பிஸ்னஸ் பர்பஸ் ஆயிடுது. பட் அல்டிமேட்டாக அது நடக்காது. ஏன் நடக்காது சொல்லுங்க? நம்ம கோயிலுக்கு போகிறோம், நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஒன் பை ஒன்னு அங்கே சாமியை பார்க்கும்போது ஓகே எனக்கு இது 1 2 3 இந்த 3 நடந்துச்சுன்னா நான் எனக்கு உனக்கு வந்து உண்டியல் 500 ரூபா போட்டுருவோன்னு வேண்டிக்கிறோம். ஏன் நடக்க மாட்டேங்குது? Your condition applying over there. இங்க என்ன சொல்ல வரோம்னா, nothing is permanent. You create your own reality. நீங்க தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு லைஃப் வேணும், இந்த மாதிரி நம்மளோட சோல் ஜெர்னி எப்படி இருக்கும்னா இந்தந்த ஸ்ட்ரகிள் எல்லாம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு வந்து நம்ம சோல் ஜெர்னி வாண்டடா கேட்கும். இப்ப பாருங்க, இந்த இதே உலகத்துல தானே பணக்காரரும் இருக்காங்க, ஏழையும் இருக்காங்க. ஏன் டிஃபரன்ஷியேட் இருக்கு? Why? Because they like their souls like that, your souls like this. So we can't do anything. Depends upon our soul journey. We came to take a birth here and we are surviving. அப்போ என்னென்னலாம் கர்மாஸ் இருக்கோ அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா நடந்துட்டே இருக்கும். அப்படி நடக்கும்போது நம்ம என்ன பண்ணோம், நம்மளுக்கு ஓகே ஃபர்ஸ்ட் மோட் என்னன்னா ஆக்செப்ட் பண்ணணும். Okay, this is what happen in my life, I'm accepting. அப்போ நீங்க அந்த ஆக்செப்ட் மோடுக்கு வரும்போது என்ன ஆகும்னா, உங்களோட அந்த சஞ்சித கர்மால இருக்கும் இல்லைங்களா, இத்தனை வருஷமா நம்ம என்னென்னமோ செஞ்சிருப்போம், நிறைய கெடுதல் நினைச்சிருப்போம், நிறைய பேருக்கு பிளஸ் நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்போம். ஆனா நம்மளுக்கு அது தெரியாது. Why? Because நம்ம அடுத்தவங்கள ஜட்ஜ் பண்ணதுல ஃபர்ஸ்டா இருப்போம், நம்மளை நம்ம ஜட்ஜே பண்ணிக்க மாட்டோம். நம்ம ரைட், என்னைக்கா நம்மளை உட்காந்து நான் இதை தப்பு பண்ணிட்டேன், நான் அதை மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களா? But as a meditator they can do it. Why? Because they know what is wrong and what is right. ஒரு மெடிடேட்டரா இருக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம என்ன சொல்றோம்னா, you should not judge anybody. நம்ம யாரையும் ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி கம்பேரிசன் பண்ணக்கூடாது இல்லைங்களா, காசிப் பண்ணக்கூடாது யாரை பத்தியுமே. That is none of our business. அப்படி இருக்கும்போது ஆஸ் அ மெடிடேட்டரா நம்மளுக்கு என்ன தெரியும், நான் இப்போ இந்த விஷயத்த பேசுறேன், அது ரைட்டா ராங்கா? நீங்க கண்டினியூஸா Meditation பண்ணும்போது என்ன ஆகும்னா நிறைய மாற்றங்கள் வரும், நிறைய. You can't believe that. உங்களை நீங்களே உங்களை வந்து கண்ணாடியில போய் பார்க்கும்போது is it am I that பிஃபோரா நான் எப்படி இருந்தேன், ஆஃப்டர் இந்த 3 months. See, fix for your time. ஒரு 48 days எப்படி நம்ம மண்டல பூஜை எல்லாம் பண்றோம். சி, ஒரு விஷயம் நடக்குன்னா கண்டிப்பா you have to do something இல்ல. ஒரு நல்ல ஜாப் எதுக்கு படிக்கிறோம்?
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எதுக்கு 12th போகிறோம்? அதுக்கப்புறம் எப்படி டிகிரி படிக்கிறோம்? ஏன் படிக்கிறோம்? We want to go for next level. அவ்வளோ படித்தாதான் நம்மளுக்கு வந்து ஜாப் கிடைக்கும், ஏர்ன் பண்ணுவோம், ஃபேமிலியை நல்லா வச்சுருப்போம் அப்படிங்கிறது நம்மளோட திங்கிங் பேட்டர்ன். அம்மா ரைட்? எத்தனை பேர் ஜாப் இல்லாமல் சர்வைவ் ஆயிட்டு இருக்காங்க? எத்தனை பேர் மணி இல்லாமல் ஹாப்பியாக இருக்காங்க? Why can't we think? Why? Because நம்மளோட திங்கிங் பேட்டர்ன் அந்த மாதிரி இருந்ததால தான் நம்மளுக்கு இதெல்லாம் நடக்குது. See, I want to be a luxury life, I want to be like this, நான் இந்த மாதிரி இருக்கணும், என்னோட லைஃப் இப்படி இருக்கணும், எனக்கு இந்த மாதிரி ஒய்ஃப் வேணும், இந்த மாதிரி ஹஸ்பண்ட் வேணும் இருக்கிறதால தான் we are undergoing all those problems. So அப்போது நம்மளை நம்ம ஆசான் ஆக்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு 48 டேஸ் நான் வந்து ஓகே ஏதோ சொல்கிறாங்க கேட்டு தான் பார்ப்போம், இத்தனை பேர் பண்ணுறாங்க, உலகமுல்லாம் இந்த PSSM பண்ணுறாங்க, பிரமிட் மெடிடேஷன் சென்டர் பண்ணுறாங்க, ஏதோ நோயெல்லாம் சரியாயிடுதுங்கிறாங்க. நீங்க ஹாப்பியா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன தெரியுங்களா, நம்ம நினைக்கிறது வந்து மணி இருந்தா எல்லாமே இருக்கும்னு நினைக்கிறோம், கிடையாது. ஹெல்த் இருந்தா எல்லாமே இருக்கும்னு நினைக்கிறோம், அதுவும் கிடையாது. When you are happy with you, everything will be happy. கரெக்டா? இப்போ எனக்கு இப்போ வந்து மனசு கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறது யார் சொல்றா? நான் தானே சொல்றேன். எனக்கு இப்போ சந்தோஷமா இருக்குங்கிறது யார் சொல்றா? அதே நான் தான் சொல்றேன். How come? Why can't I can face this and that? Why? Because என்னோட சோலுக்கு வந்து என்ன பிரச்சனை, ஹாப்பி மட்டும்தான் இருந்தா மட்டும்தான் that will be happy. So once எனக்கு சேலஞ்சஸ் வரும்போது I want to be ready to face the challenges. If you are ready to face the challenges, சொல்லுவாங்க தெரியுங்களா, ஒரு பெரிய பிரச்சனைய கிட்ட வச்சு பார்த்தா பெருசா தெரியும், தூரமா வச்சு பார்த்தா ரொம்ப சின்னதா தெரியும். அந்த மாதிரி உங்களை நீங்க ஓகே இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு, I'm ready to face அப்படிங்கிற போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும், அந்த ப்ராப்ளம் அங்கேயே கிளீன் அவுட் ஆயிடும். Next time it will not get repeat. எப்போ நம்ம ஒரு விஷயம் நிறைய பேருக்கு வந்து நிறைய மாஸ்டர் சொல்லுவாங்க, எனக்கு ஏன்னே தெரியல, நீ எனக்கு அதை கண்டா பயம், ஆனா அதே விஷயம் தான் எனக்கு நடக்குது. Why? Because அவங்க அங்க கத்துக்க வேண்டிய லெசனை கத்துக்கல. அதனாலதான் யூனிவர்ஸ் என்ன சொல்லுது, திருப்பி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது. யூனிவர்ஸ்க்கு தெரியுமா இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இவங்களுக்கு நல்லது செய்யக்கூடாது கெட்டது செய்யக்கூடாது அப்படிங்கிற யூனிவர்ஸ்க்கு தெரியுமா? தெரியாது. Why? Because எல்லாருக்கும் ஈக்குவலா தான் கொடுக்குது. நம்ம என்ன பண்றோம், நம்மளோட ஆசைகளாலையும் தேவையில்லாத காசிப்பாலையும் தேவையில்லாத ஜட்ஜ்மெண்டாலையும் ஈகோவாலையும் என்ன பண்ணிடுறோம், நம்மளுக்கு வர ஹாப்பினஸை நம்ம ரிசீவ் பண்ணாம ஒன்லி நம்ம சோல் என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்றோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் க்ளீன் மைண்டாக இருக்கணும். ஓகே, எது நடந்தாலுமே லைஃப்பில் okay, I am accepting that. இன்னொன்று அவேர்னஸோடு இருக்கணும். நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம், இது பண்ணுறதால ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நான் எனக்கு பிடிக்காத ஒரு சமையலை இன்னைக்கு நான் பண்ணுறேன், எங்கள் மாமியாருக்கு பிடிக்காத சமையலை, will you be happy in that home? கண்டிப்பாக சண்டை வரும் இல்லையா? Why can't we can adjust? நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா ஆட்டோமேட்டிக்காக அந்த வீட்டில் ஹாப்பியாக இருக்குமா? It's a fraction of second. நம்ம என்ன பண்ணிடுவோம்னா அந்த நேரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ண மாட்டோம். கொஞ்ச நேரம் பொறுத்து மத்தியானம் எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சு ஈவினிங் தூங்கும் போது யோசிப்போம், ச்சே கஷ்டப்படுத்திட்டு வந்தா மாமியாரை, அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சிருக்கலாமோ. See, once happen, after that if you are recognizing it, that is a waste of time, waste of energy இல்லையா? அப்போ எங்க அப்போ உங்களுக்கு அங்க லேக் ஆகுது? என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறது லேக் ஆகுது. ஆமா ரைட்? நான் இது பண்ணலாமா பண்ணக்கூடாதாங்கிற அவேர்னஸ் இருக்கணும், கரெக்டா? அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த விஷயத்த பண்ண மாட்டீங்க. ஓகே, let it be, இன்னைக்கு அவங்களுக்கு பிடிச்சிருக்கா, I prepare for them, they'll be happy அப்படின்னு தானே நினைப்போம். அந்த மாதிரி நம்ம லைஃப்ல ஒரு ஒரு விஷயத்தையும் மாத்தணும்னா நம்மளுக்குள்ள ஒரு சாத்தான் இருக்கு. உங்க மனசுக்கு என்ன வருதோ அது உங்க பிரெயின் செய்தா இல்லையா? இப்ப சடனா ஒரு விஷயம் டக்குன்னு பார்க்கும்போது என்ன ஆகும்? மழை வருது, ஓகே நான் ரெயின் கோட் போடணும், அது யார் சொல்றா? உடனே உங்க பிரெயின் என்ன பண்றது? ஆக்டிவ் ஆயிடுது. ஸோ இனி here after you should listen your heart. உங்க ஹார்ட் என்ன சொல்லுது? ஓகே, அந்த ஹார்ட் சொல்றதை நான் எப்ப கேட்க முடியும்? When you are a total surrender mode. உங்களை நீங்க சரண்டர் பண்ணணும். It's not like நீங்க போயிட்டு ஏதோ கோயிலில் போயிட்டு நான் உங்ககிட்ட சரண்டர் ஆகிறேன், that is not okay. Even நிறைய காட்ஸும் வந்து இன்னும் சரண்டர் மோடுக்கு போகல, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் இல்லையா? இப்ப ராமருக்கு எத்தனை அவதாரங்கள் இருக்கு? ஒய் is a God இல்ல, ஒய் அவருக்கே ஆகல? Because இதுதான் நம்மளோட ஆசைகள், நம்மளோட எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியாத சுச்சுவேஷன். இதனாலதான் வந்து என்ன பண்றோம், நம்மளுக்கு அடுத்தடுத்த அடுத்தடுத்த ரீஇன்கார்னேஷன், ரீபர்த் ஆயிட்டே இருக்கும். Once you are satisfied your present life, everything is happy. அப்போ நம்மளை நம்ம ஆசான் ஆக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? நம்ம Meditation பண்ணணும். செகண்ட் வந்து நம்ம அவேர்னஸாக இருக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, இப்போ கண்ணாடி முன்னாடி போய் நீங்க நின்னா யார் தெரிவா? நீங்க போய் நிக்கிறீங்கன்னா நீங்க தான் தெரிவிங்க, நான் தெரிய மாட்டேன் இல்லையா? அப்போ நீங்க நிற்கும் போது you should feel better that how am I. See, எந்த மாஸ்டர் சொன்னாலுமே டு பி ஃப்ராங்க், பிளைண்டா நம்பக்கூடாது. You should practice yourself, experiment பண்ணணும். இவங்க சொல்றாங்களே இது கரெக்டா இருக்குமோ, அந்த ஒரு கன்க்ளூஷனுக்கே வரக்கூடாது. You should experiment. இப்போ பிரமிட்குள்ள வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னா what is the reason behind that?
அனலைஸ் பண்ணுங்க. ஓகே, ஒரு ஃப்ரூட்ஸை கொண்டு போய் வாங்கிட்டு போய் வைங்க, பிரமிட்குள்ள வச்சா அப்படி இருக்கும், வெளியே வச்சா அப்படி இருக்கும். What is the difference? Okay, தண்ணி குடிக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் சொல்றாங்க எனக்கு டான்சில்ஸ் இருந்தது, நான் பிரமிட் கீழே வச்ச தண்ணியை குடிக்கிறேன், எனக்கு I'm happy அப்படின்னு. How come? எல்லாத்தையுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன் நான் ப்ராக்டிஸ் பண்ணணும், ஏன் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும்னு சொல்றேன்னா, டே ஒன்ல இருந்து when we are coming to take the birth as a Punitha, when I born into this world, எனக்கு என்ன இருக்கும்னா, ஓகே உன் பேர் புனிதா, நீ இந்த மாதிரி ஒரு கேஸ்ட்ல இருந்து வந்திருக்க, உன்னோட லைஃப் இப்படிதான், உன்னோட பாரம்பரிய ரீதிகள் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு என்ன பண்ணியிருப்போம். ப்ரீவியஸா இருந்து சொல்லி சொல்லி என்ன இருக்கும், அதே பழகி இருக்கும். Once if you are coming to the present, you are taking to your mind that okay, நான் இதை பண்றதால பிளைண்டா எதையுமே விடக்கூடாது. இப்போ நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட்றாங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட போய் நீங்க நான்வெஜ் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னா they'll ask you lot of the questions. ஏன் அதுல ஹெல்தி இல்லையா, அதுல புரோட்டீன் இல்லையா, இது இல்லையான்னு கேட்பாங்க. ஒன்ஸ் வந்து ஜஸ்ட் ஒரு வாட்டி தான் சொல்லணும். You should not force anybody, even though in your family, in your kids, in your husband, your wife, whoever it may be. நீங்க என்ன பண்ணணும்னா அதுல என்ன சாராம்சம் இருக்குங்கிறத புரியணும். இப்போ ஒரு உயிரை கொல்றாங்க இல்லையா, கொல்லும் போது அதை என்ன பண்ணும், அந்த துடி துடிச்சு அந்த பிளட் எல்லாம் வந்து வெளியே வரும் இல்லைங்களா. அந்த ஒரு மாமிசத்தை நாம உட்கொள்ளும் போது என்ன ஆகும், அதுக்குள்ள அந்த பயம் இல்லைங்களா, அந்த ஒரு ப்ரெசன்ட் மூமெண்ட்ல இல்லாம இருக்கிறது, அதையெல்லாம் சாப்பிட்றதால என்ன ஆகும், அதோட கர்மாவையும் நம்ம வந்து ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனாலதான் நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. சிம்பிளா ஓகே நீங்க நான் வெஜிடேரியன் சாப்பிடாதீங்க அப்படின்னா புரியாம நம்ம விட்டா நாளை பின்ன அந்த கிரேவிங் நம்மளை விடாது. பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் என்ன நடக்குதோ. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்ருப்பாங்க. ஐ ஆம் டெல்லிங், என்ன என்னோட ஸ்கூல் மேட்டு காலேஜ் மேட்ஸ் எல்லாம் நான்வெஜ் சாப்பிட்டு குளிச்சுட்டு கோவிலுக்கு போவாங்க. என்ன அதுன்னு கேட்டா, நான் குளிச்சுட்டேன் இல்லையா. சி it's not like நம்ம இன்னர் கிளீனா இருக்கணும். வெறும் குளிச்சுட்டு போறதாலேயோ நீங்க வந்து நான் பர்ஃபெக்டா இருக்காங்க அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்றதாலேயோ கிடையாது. Your inner should be in a clean. அப்பதான் வந்து என்ன ஆகும், whatever the prayer you are doing it to the God, at least கொஞ்சம் முன்னாடியாவது போகும். ஓகே, ஸோ நான்வெஜ்ஜும் அதே மாதிரி தான். நீங்கள் லைஃப்ல எந்த ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னாலுமே you do your experiment. Your inner child should accept that okay இதுதான் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களால் அதை வந்து மாற்ற முடியும். ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் எதையுமே மாற்ற முடியாது. ஓகே, அதே மாதிரி நம்மளோட சோலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரி தேவைப்படுது. எந்த மாதிரியான சாட்டிஸ்ஃபேக்டரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உடல் ரீதியானது.
லைக் why ஒரு மேலும் ஃபீமேலும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க? It's not like ஃபேமிலியும் ரன் பண்ணணும் இல்லையா, நெக்ஸ்ட் ரீபர்த்துக்கு உண்டானதையும் கொடுக்கணும், ப்ளஸ் உடல் ரீதியான ஒரு சம்பந்தமும் இருக்கும் அவங்களுக்குள்ள. கரெக்டா? ஓகே. அது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன ஆயிடும், அந்த உடல் ரீதியான சம்பந்தம் பிடிக்காம போயிடும். There is a limit for that, right? Then second என்னன்னா புத்தி ரீதியானது. சிலருக்கு என்னன்னா ஒரு ஸ்டேஜ் வரை அவங்களால வந்து நிறைய விஷயங்களை கேட்பாங்க, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் கேட்க மாட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஞான ரீதியான நிறைய கத்துக்கணும்னு நினைப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா சின்ன ஏஜ்ல இருக்காது, கொஞ்சம் ஏஜ் ஆக ஏஜ் ஆக தான். சேம் லைக் ஸ்பிரிச்சுவலும் அப்படிதான் இருக்கும். இந்த வயசுல என்னப்பா என்ஜாய் பண்ணுவோம், ஒரு 30-40க்கு அப்புறமா கடவுளை தேடுவோம், ஆன்மீகம்னா என்னன்னு பார்ப்போம், அப்போதான் அந்த தேடுதல் வேட்டை வரும் இல்லையா? அதே மாதிரி சோசியல், நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போறோம், என்னோட ரிலேட்டிவ் கல்யாணத்துக்கு போனால் நான் அப்படி இருக்கணும், நிறைய நகை போட்டுட்டு அப்படியே அவங்க என்னை பார்க்கும்போது கேட்கணும், வா எப்படி இருக்க, என்ன பண்ற, எப்படி இவ்வளோ டெவலப் ஆயிருக்க, எப்படி இல்லையா? எல்லாருக்குமே அந்த கோரிக்கை இருக்கும். அது வந்து நம்மளோட சோலோட சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஸோ என்னென்ன சொன்ன, உடல் ரீதியா, மனசு ரீதியா, புத்தி ரீதியா, ஞான ரீதியா, சோசியல் சமூக ரீதியா, அடுத்து வந்து ஆன்மீக ரீதியா. ஸோ இது எல்லாத்திலையுமே சாட்டிஸ்ஃபை ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம சோல் என்ன ஆகும், ஓகே நத்திங் is permanent இல்லையா? ஸோ இங்கே எல்லாமே வந்து டெம்பரவரி தான். So what we have to do, நான் என்ன வந்து எப்படி ஷைன் பண்ணிக்கணும், நான் என்ன எப்படி ஆசானா மாற்றிக்கணும். இப்போ எல்லாமே நல்லா இருக்கும். ஹாஃப் அன் ஹவர் கிளாஸ் கேட்டதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் திருப்பி என்ன ஆகும், பழையபடி உங்கள் மைண்டு உங்களை அரிக்க ஆரம்பிக்கும். என்னப்பா கேட்ட, ஓகே 24 ஹவர்ஸ் இருக்குது, 6 ஹவர்ஸ் தூங்குவோம், 8 ஹவர்ஸ் ஜாப் பண்ணுவோம். இன் பிட்வீன் that நம்மளோட எண்ணங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ஓடிக்கிட்டே இருக்கும். நல்லா இருக்கு புக்கு படித்தா நல்லா இருக்கு, இந்த மாதிரி யூடியூப்ல வீடியோ கேட்டால் நல்லா இருக்கு, எங்கேயா சத் சங்கத்துக்கு போனால் நல்லா இருக்கு, மறுபடியும் பைத்தியம் முடியுது. ஏன் அது அப்படின்னா, you are not getting charge your soul. காலையில எழுந்து ஒன்று நம்ம மொபைல் என்ன பண்ணுறோம், 100% சார்ஜ் போடுறோம் இல்லையா? அந்த மாதிரி டே டு டே நம்ம லைஃப்ல நம்ம சோலுக்கு எவ்வளோ சார்ஜ் தேவை அப்படிங்கிறத நீங்க தான் ரெக்கக்னைஸ் பண்ணணும். இப்போ வந்து ஒரு சிலருக்கு 1 hour meditation பண்ணால் என்ன, ஒரு சிலருக்கு 3 hours பண்ண வேண்டி வரும், ஒரு சிலருக்கு 5 hours பண்ண வேண்டி வரும். டிபெண்ட்ஸ் அப்பான் their inner சைல்டுக்காக they have to do it. So அப்படி நீங்கள் பண்ண பண்ண தான் என்ன ஆகும்னா உங்களோட ஆட்டோமேட்டிக்காக Meditation டைம் குறையும்.
அடுத்த லெவலில் நீங்கள் வந்து புக்ஸ் படிக்கணும். லைக் 3:2:1, 3:2:1. 3:2னா 3 hours meditation பண்ணுறது, 2 hours வந்து புக்ஸ் படிக்கிறது, 1 hour வந்து சஜ்ஜன சாங்கத்தியம். சஜ்ஜன சாங்கத்தியம்னா என்னன்னா, இந்த மாதிரி சீனியர் மாஸ்டர்ஸ் கூட பேசுறது, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கேட்கறது, உங்களுக்கு வர சந்தேகத்தை கிளாரிஃபை பண்ணிக்கிறது. இல்லை நீங்கள் ஒரு புக்ஸ் படிச்சிருப்பீங்க, அதில் சில கண்டென்ட் உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், அதை நீங்கள் கேட்கறது. ஓகே, ஆனால் நீங்கள் கேட்குற மாஸ்டர் வந்து கிளாரிஃபையாக சொல்லக்கூடிய மாஸ்டராக இருக்கணும். ஓகேங்களா? அவங்க டவுட்டை கிளாரிஃபை பண்ணக்கூடிய மாஸ்டராக இருந்தால் மட்டும்தான் you will be very clear. So அந்த மாதிரி நம்ம லைஃப்பில் சின்ன சின்ன மாற்றங்கள் மட்டும்தான். டே டு டே லைஃப்பில் என்ன பண்ணோம், சின்ன சின்ன விஷயங்கள் தான். It's not like a big task, ஏதோ பண்ண போகிறோம் அப்படி இல்லை. அவேர்னஸாக இருக்கிறது, ப்ரெசண்ட்ல இருக்கிறது. அதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் மௌனத்தில் இருக்கிறது. இம்மீடியட்டாக என்னால் வீக்லி ஒன்ஸ் மௌனம் இருக்க முடியாது அப்படின்னா டெய்லி ஒரு 1 hour, morning ஒரு 1 hour பேசாமல் இருக்கிறது, ஈவினிங் ஒரு 1 hour பேசாமல் இருக்கிறது, தேவைப்பட்டால் மட்டும் பேசுறது. இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா, see everybody has their own problems. இன்னைக்கு ப்ராப்ளம் இல்லாதவங்க யாரு சொல்லுங்க? 1000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கு 100 ரூபாய் ப்ராப்ளம், கரெக்டா? 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கிறவனுக்கு 10,000 ரூபாய் ப்ராப்ளம், 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவனுக்கு 1,00,000 ரூபாய் ப்ராப்ளம். ப்ராப்ளம் இல்லாதவங்களே கிடையாது. But how to handle that அப்படிங்கிறது தான் இங்கே மிராக்கல். நீங்க எப்படி வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லையும் உங்களை நீங்க ஹாப்பியா வச்சுக்கிறீங்க, அதுதான் இங்க வந்து நம்ம கத்துக்கக்கூடிய பாடம். இந்த ஒரு பெரிய விஷயத்த நம்ம சுபாஷ் பத்ரிஜி வந்து நம்மளுக்கு ஈஸியா புரியக்கூடிய கண்டென்ட்ல ஒரு சின்ன விஷயத்த, ஒன்றும் இல்லை, ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல உட்காந்துட்டு உங்க கைகளை கோர்த்துட்டு கால்களை கோர்த்துட்டு உங்களோட எண்ணங்களை வந்தாலும் அதன் பின்னாடி போகாம திருப்பியும் உங்க மூச்சு மேல, நம்ம கிட்ட இருக்கிற நம்ம மூச்சு, we know that நம்ம விடுற காத்து கூட நம்மளுது இல்லை, கரெக்டா? கொஞ்ச நேரம் நம்மளால காத்து பிடிச்சிக்க முடியுதா? பிடிச்சா அவுட்டு, என்ன ஆயிடுவோம், அவ்வளவுதான். ஸோ நம்ம விடுற காத்துமே நம்மளுக்கு சொன்னோம்ல, for what we are fighting here, எதுக்கு இந்த போராட்டம், எதுக்கு மன உளைச்சல், எதுக்கு இந்த கஷ்டங்கள்? So be relax, okay, happen. See sometimes வந்து கோவம் வரும், எதுக்கு எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, நான் ஏன் பண்ணேன், நிறைய பேர் கேட்டுக்கிறோம் இல்லையா, ஏன் நமக்கு மட்டும் நடக்குன்னா, you have to come out from that. That's the reason universe is giving. இப்போ நிறைய விஷயங்கள் பார்க்குறோம் இல்லையா, நேச்சுரல் கிளாமிட்டிலாம் நடக்குது. முந்தா நேற்று பார்த்தீங்களா, 64 people universe, இந்த யூனிவர்ஸ் எல்லாருக்குமே சொன்னோம் இல்லையா, இடி இடிச்சு வெட்ட வெளியில 64 பேர் இறந்துட்டாங்க பீகார்ல. அட் the same time 64 பேர். அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, what they did, அவங்களுக்கு தெரியுமா இந்த மாதிரி நடக்கும்னு? தெரியாது. ஸோ நம்மளுக்கு தெரியுது ஒரு விஷயம் இப்படி உன்னையும் மீறி ஒரு விஷயம் இருக்குது. கடவுள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டோரி சொல்றேன். ஒருத்தர் வந்து ரொம்ப தீவிர பக்தியாம், ராமர் பக்தியாம். அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து நல்லா அவங்கவுங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணும்போது அவர் எப்போ பார்த்தாலும் ராமா ராமான்னு சொல்லிட்டே இருப்பாராம். எப்பயுமே ராமருக்கு வந்து நெய்வேத்தியம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு தான் அவரும் சாப்பிடுவாராம். இந்த மாதிரி அவரை ஃபுல்லா தன்னைத்தானே ராமர் பக்தியை அர்ப்பணிச்சுக்கிட்டாராம். ஒரு ஊர்ல வந்து என்ன வந்திருக்கு, துஃபான் வந்திருக்கு. துஃபான் வரும்போது எல்லாருமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போயிருக்காங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, என்னோட ராமர் வருவாரு, என்னை வந்து காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்த இடத்திலேயே இருந்திருக்காரு. ஊருக்குள்ள வெள்ளம் வந்துருச்சு, அடிச்சுட்டு போகுது. அடிச்சுட்டு போய் இவரை ஒரு மரத்து கீழே தள்ளி வச்சு ஒரு பெரிய மரம் வருதாம், பிடிச்சுப்போம் இல்லைங்களா, அதை பிடிச்சிட்டு மேல அந்த மரம் வருதான் இவர்கிட்ட. அப்போ தூரத்துல இருந்த ஒருத்தர் சொன்னார், ஐயா அதை பிடிச்சுக்கோங்க, அதை பிடிச்சிட்டு மேலே ஏறி வாங்கன்னு. அவர் சொன்னாராம், இல்ல இல்ல என்னோட ராமர் வருவார் என்னை காப்பாத்த அப்படின்னு. திருப்பி என்ன பண்ணாராம், இன்னொரு பெரிய கட்டை வந்துச்சான், டயர். அந்த டயரை பிடிச்சிட்டாவது மேலே வாங்க அப்படிங்கும்போது, இல்ல இல்ல நான் எதையும் நம்ப மாட்டேன், என்னோட ராமரை மட்டும்தான் நம்புவேன் அப்படின்னாராம். ஸோ இங்க ராமர் எதன் மூலியமா வந்திருந்தாரு? ஒரு கட்டை மூலியமா வந்தாரு. நம்ம என்ன பண்றோம்னா, நம்மளோட அகந்தை, நம்மளோட ஈகோ அப்படிங்கிற கண்களால நம்ம என்ன பண்றோம், எங்கேயாவது கடவுள் நேரா வந்து காட்சி அளிப்பாரா? நம்ம எவ்வளோ லைஃப்ல பார்த்துருக்கோம், ஏதோ சம் ஆக்சிடென்ட் நடக்க போகும், சம்படி யாரோ வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, இப்ப கடவுள் மாதிரி வந்து காப்பாத்தினீங்க. நம்ம அப்ப என்ன பண்றோம், அந்த ஹியூமனை தான் கடவுளா கொண்டாடுறோம். எங்கேயுமே கடவுள் நேரா வந்ததா சரித்திரமே இல்லை. நம்ம என்ன சொல்றோம், கடவுளுக்கு ரூபம் இல்லைன்னு தானே சொல்றோம். அப்படிதானே கிறிஸ்டியன் முஸ்லீம் கும்பிடுறாங்க, கரெக்டா? அந்த மாதிரி கடவுளுங்கிறவர் எங்கேயோ இல்லை, நம்மளுக்குள்ளதான் இருக்கு. நம்ம எது ரைட் எது ராங் அப்படின்னு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு தெரியும் நம்ம என்ன பண்றோம், எது ரைட்டு எது ராங் அப்படின்னு. ஸோ டெய்லி நம்ம வந்து லைஃப்ல ப்ராப்ளம் வருது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா, you want to come out. Universe என்ன நினைக்குதுன்னா, உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தர, உன்னை நீ மாத்திக்கோ, நீ தான் கடவுள். முதல்ல உனக்குள்ள இருக்கிற அந்த ஜோதியை நீ என்ன பண்ணும், ஏத்து. அதுக்கப்புறமா உன்னோட லைஃப்பை நீ பாரு. If you are happy, automatically உங்களோட சரௌண்டிங் ஃபுல்லாக என்ன பண்ணும், ஹாப்பியாக இருக்கணும்.